தெய்வங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி ஒரு அற்புதமான ஒரு வழிபாடு இன்னைக்கு நமக்கு கிடைச்சிருக்கிற தை அமாவாசை ரொம்ப விசேஷமான ஒரு அமாவாசை, மகர மாசம் அப்படின்னு சொல்றோம். மாதங்களிலே சித்திரைக்கு எப்படி வருடப்பிறப்பு சொல்றோமோ மாதங்கள்ல தை மாதம் ரொம்ப விசேஷமான, தைபிறந்தால் வழிபிறக்கும் அப்படின்னு சொல்றோம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு மாதத்துல இந்த அமாவாசை தினத்திலே நம்ம எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக இந்த தை அமாவாசை தினம் நம்ம எல்லாருக்குமே ஒரு பொற்காலமான ஆண்டாக இந்த ஆண்டு அமைவதற்கான தருணம். இந்த கருப்பண்ண சுவாமியாக இந்த இடத்துல மலையாள கருப்பண்ண சுவாமி இருக்கார். மனதார மனமுருக பிரார்த்தனை பண்ணுவோம். பிரார்த்தனை வழியில எந்த தெய்வத்தை நாடி நம்ம வரோமோ அந்த தெய்வத்தினுடைய அருள் நமக்கு கிடைக்க எல்லாம் வல்ல அந்தந்த தெய்வங்களை பிரார்த்தனை செய்து இப்பொழுது யாக வேள்வியிலே நிறையவின்னு சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி நாம் கொடுக்கக்கூடிய அவிர்வாகத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம். அக்னியிலே என்ன செய்வார்? அந்த தருணம் தோன்றி தனக்குரிய அவிர்வாகத்தை பெற்றுக்கொள்வதாக ஆகம விதி. அந்த நேரத்துல எல்லாரும் தங்களுடைய கோரிக்கைகள், இன்னைக்கு எதுக்காக இன்னைக்கு ஆலயத்துக்கு வந்திருக்கோமோ அந்த கோரிக்கையை மனசால வேண்டணும். முன்னாடி வந்து நின்று பிரார்த்தனை பண்ணுங்க. வேற எந்த சத்தமும் இல்லாம குழவை போட தெரிஞ்சா குழவை போடலாம், விசிலடிச்சு ஆரவாரப்படுத்தலாம். தயவு கூர்ந்து அமைதியாக மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு கலசத்திலே எழுந்தருளி உள்ள மலையாள கருப்பண்ண சுவாமி எப்படி இந்த கலசத்திலே எழுந்திருக்கார் அப்படின்னா, ஒரு கும்பம் வைக்கிறோம் அப்படின்னா ஒரு கடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குடமாகப்பட்டது சுவாமியுடைய உடம்பு. யாரு? மலையாள கருப்பனுடைய உடம்பாகவும், அதிலே சுற்றப்படக்கூடிய நூல்கள் நிரம்பு மண்டலமாகவும், அதிலே வைக்கப்படக்கூடிய மாவிலை சிகை, அதிலே வைக்கப்படக்கூடிய தேங்காய் அப்படின்னு சொல்றோம், நாளிகேலமாக தேங்காய் ஜீவனாகவும், அதிலே ஊற்றப்படக்கூடிய அந்த நீர், அந்த புனித நீர் காசியிலேருந்து எடுத்துட்டு வந்திருப்போம், கங்கையிலேருந்து எடுத்துட்டு வந்திருப்போம், எத்தனையோ புனிதமான நீர் அந்த உள்ள ஊத்துறோம். அப்போ அதெல்லாம் குருதியாக பஞ்சாசன பஞ்சமாவரணம் என்று சொல்லக்கூடிய ஐந்து விதமான ஆசனங்களை மலையாள கருப்பண்ண சுவாமி எழுந்தருளச் செய்து அவரின் திருவுருவமாக இந்த மலையாள கருப்பண்ண சுவாமியுடைய பேரருள் நமக்கு கிடைக்க அவருக்கு வேள்வி அக்னிஹாரியம் என்று சொல்லக்கூடிய வேள்வியிலே அவரை எழுந்தருளச் செய்து இப்பொழுது அக்னியின் மூலமாக சுவாகா அப்படின்னு சொல்லி அக்னியினுடைய மனைவி சுவாகா சொல்லக்கூடிய மூல மந்திரத்தின் நிறைவாக நாம கொடுக்கக்கூடிய அத்துணை அவிர்வாகங்களையும் ஏற்றுக்கொண்டு நமக்கு நல்லருள் புரிய வேண்டும். எந்த தோஷங்கள் இருந்தாலும் இந்த உலகத்துல எத்தனையோ வகையான சாபங்கள் தோஷங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் விலகி நமக்கு நல்லருள் கிடைக்க இந்த நேரத்திலே மனதார மனமுருக பிரார்த்தனை செய்யும் பொருட்டு மலையாள கருப்பண்ண சுவாமிக்கு நிறையவி என்று சொல்லக்கூடிய மகாபூர்ணாகுதி. ஓம் ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகா.